இனி பெரியார நடிகர் விஜய் எதிர்த்து வந்தாலும் சரி அவர் எதிர்ப்போம். அவர் திராவிடமும் தம் தேசமும் ஒண்ணுங்கிறாரு. நான் கூட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எப்படி ஒரு தூய குடிநீரும் ஒரு சாக்கடையும் ஒன்னாகும் அப்படின்ட்டு கேட்டிருந்தேன். பெரியார்கிட்ட ஒரு கொள்கையை எடுக்கிறாரு. நாங்க பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறாரு. இப்ப கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர மற்ற எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்னா அப்ப பெரியார்கிட்ட இருந்து பகுத்தறிவு எடுத்துக்கலாம். அப்ப பகுத்தறிவு எடுத்துக்கிறேன்னு சொன்னா பகுத்தறிவுனா என்ன? எது சரி தவறு என்று தெரிந்து செயல்படுறதுதான் பகுத்தறிவு. அப்படியா இருந்தா பெரியார்ட்ட இருந்து பகுத்தறிவு கொள்கையா எடுத்திருந்தா நீங்க ஏன் ரெண்டாவது மாநாட்டுக்கு விஜய் நடந்து போற அந்த நடைமேடையில நீங்க ஏன் மாட்டு கோமியத்தை தெளிக்கணும்? இதெல்லாம் பகுத்தறிவா? பந்தக்கால் போட்டு நீங்க ஐயரை கூப்பிட்டு நீங்க வந்து மந்திரம் ஓதுறது வந்து பகுத்தறிவா? அடுத்த நாள் மழை பெய்யக்கூடாதுன்ட்டு தேங்காயில வந்து சூடத்தை ஏத்தி கீழே வெத்தலை வச்சு அப்படியே சுத்தி சுத்தி வந்தாங்க. இது பகுத்தறிவா? மரத்து மேல ஏறுறது பகுத்தறிவா? மத்தவங்க வந்து தரைக்குறைவா பேசுறது பகுத்தறிவா? இல்ல. அவங்கள்ட்ட பெரியார்ட்ட இருந்து அவங்க என்ன கொள்கை எடுத்திருக்காங்கன்னே தெரியல. அப்படி இருக்கும்போது அவர் வந்தா எதிர்ப்போம், பெரியாரை எடுத்துட்டு வந்தா எதிர்ப்போம். நீ அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசனை முதன்மைப்படுத்துறியா, உன்னை ஆதரிப்போம். நீ தமிழ் தேசியத்தை முதன்மைப்படுத்துறியா, உன்னை ஆதரிப்போம். இப்பயும் சொல்றேன், நீ தமிழ் தேசியத்தை முதன்மைப்படுத்தினா நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கும். நீ திராவிடத்தையும் திராவிட தலைவர்களையும் நீ எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கடுமையா எதிர்க்கும். இதுதான் எங்களோட நிலைப்பாடு.